அன்பு மலரட்டும், இறையருள் பெருகட்டும். Welcome to Hunger to Finger channel. நம்ம சேனலில் இன்றைக்கி கொள்ளு வச்சு ஒரு கடையல் செய்ய போகிறோம். அதுக்கு கொள்ளை முதல் நாள் நைட்டே நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அதை நம்ம ஊற வச்சுக்கணும். நல்லா ஊறின கொள்ளை அடுத்த நாள் காலையில் குக்கரில் சேர்த்து நம்ம தண்ணி சேர்த்து அதை நல்லா வேக வச்சுக்கணும். கொள்ளு வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் நல்லா நைட்டு ஊற வச்சிடணும். இதோட 2 தக்காளி, பெருங்காயம், விளக்கெண்ணெய் சேர்த்து வேக வச்சுக்கிறேன். தேவையான தண்ணி ஊற்றிக்கணும். நம்ம தக்காளி வந்து ரசத்துக்கு எடுத்துக்கலாம். அந்த தண்ணி எடுத்து நம்ம கொள்ளு ரசமும் வைக்கலாம். இந்த கொள்ளில் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. கொளுத்தவனுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளு அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. இப்போ உடல் எடையை குறைக்கிறதுக்கு நம்ம கொள்ளு உதவுது. அப்புறம் கால்சியம் சத்தும் நிறைஞ்சிருக்கு. இதில் நார்ச்சத்தும் நிறைஞ்சிருக்கிறதுனால இது நம்மளுக்கு வாரத்தில் ஒரு நாள் இதை சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு இது சூடு, ஆனால் ஹீட் பாடி இருக்கவங்க நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்லாம். இதை நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். நல்லா வெந்ததுக்கு பிறகு இதை தனியாக வச்சுக்கணும். இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுக்கிறோம். கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் நம்ம இதுக்கு மசாலா ரெடி பண்ணுறோம். அதுக்கு கொஞ்சம் மல்லி, 2 மிளகா, கொஞ்சம் மிளகு, அப்புறம் கொஞ்சம் ஜீரகம், இதெல்லாம் சேர்த்து வதக்கிக்கிறோம். ஒரு மசாலா நம்ம அந்த கொள்ளு கடையலுக்காக ஒரு மசாலா ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இதோட காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறோம். ஏற்கனவே வர மிளகாயும் சேர்த்துருக்கோம். தேவையான காரம் சேர்த்துக்கலாம் நம்ம. அடுத்தது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணும். அப்புறம் ஒரு கைப்பிடி பூண்டு, அப்புறம் கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வெந்த கொள்ளை வந்து நம்ம தக்காளியை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது ரசத்துக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். நல்லா வெந்திருக்கு கொள்ளு. கொள்ளு நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துட்டு நம்ம இது பண்ணிக்கணும். சரியாக வேகலை அப்படின்னா கூட 2-3 விசில் சேர்த்து விட்டு வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த தக்காளியை நம்ம தனியாக எடுத்து ரசத்துக்கு வச்சுக்கிறோம். அந்த தண்ணியை நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இது ரசத்துக்கு வச்சுக்கிறோம் நம்ம. அதுக்கப்புறம் நம்ம வதக்கின மசாலாவை ஆறின உடனே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நம்ம அதை வந்து அரைச்சிக்கணும். அந்த அரைச்ச விழுதோடையே இந்த கொள்ளை ஆற வச்சுக்கணும். இந்த விழுதோடையே நம்ம ஆறின கொள்ளு வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அந்த கொள்ளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நைஸாக இல்லாமல் கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டா பேஸ்ட் ஆட்டம் ஆயிரும், நல்லா இருக்காது. அப்புறம் இதோட கூட புளி தண்ணி கொஞ்சம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணி சேர்த்து அரைச்சிக்கிறோம். அதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம வேக வச்சு வச்சுருக்க தண்ணியும் சேர்த்து கொஞ்சம் அரைச்சிக்கிறேன். அடுத்தது இப்போ தாளிக்கிறதுக்கு கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து தாளிச்சிட்டு நம்ம ஏற்கனவே கரகரப்பாக அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த கொள்ளு கலவையை சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலக்கிக்கலாம். நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கோம்ல கொள்ளு தண்ணீர், அதையும் சேர்த்துக்கிறோம். இது வந்து கொத்தமல்லி தூவி இறக்குனா சுவையான கொள்ளு கடையல் ரெடி. இது வந்து நம்மளுக்கு சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எது வேணாலும் நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டுக்கிறதுக்கு, தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பயன்படுத்தி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். Thanks for your support friends. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு அவங்க ஆதரவை கொடுங்க.